ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவில் இரு புருவங்களுக்கும் மத்தியில் வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த ஸ்வமான்களை புத்தியின் மூலமாக சிந்தனை செய்து ஆத்ம அபிமானி ஆவதற்காக பயிற்சி செய்கின்றேன். நான் இப்பொழுது புனிதத்திலும் புனிதமானவரின் மடியில் வந்திருக்கின்ற ஆத்மா. நான் மனதளவிலும் கூட புனிதமானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் புனிதத்திலும் புனிதமான தந்தையின் மடியை அடைந்துவிட்டேன் என்ற போதையில் இருக்கின்ற ஆத்மா. நான் மிக மிக புனிதமான தேவி தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் நறுமணமுள்ள மலராக இருக்கின்ற ஆத்மா. என்னிடமிருந்து எல்லோருக்கும் நறுமணம் வருகிறதா? என்னுடைய கண்கள் யாரிடமும் மூழ்கி விடுவதில்லையே என்று சோதனை செய்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையிடம் வந்து இறந்து போகின்ற ஆத்மா. நான் எல்லையற்ற சந்நியாசம் செய்கின்ற ஆத்மா. நான் புனிதத்திலும் புனிதமான தந்தையின் மூலமாக புனிதமாகின்ற ஆத்மா.
நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் பாரதத்தை மீண்டும் புனிதத்திலும் புனிதமாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் உலகத்திற்கு அதிபதியாவதற்காக இங்கே வந்திருக்கின்ற ஆத்மா. நான் மனம், சொல், செயலில் தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. நான் 21 பிறவிகளுக்கு செல்வத்தை சேமிக்கின்ற ஆத்மா. நான் அநேகருக்கு நறுமணத்தை அளிக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது முழுமையாக 16 கலைகள் சம்பூர்ணமாக ஆகின்ற ஆத்மா. நான் பிரம்மாண்டத்திற்கும் அதிபதியாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையை விடவும் உயர்ந்தவனாக ஆகின்ற ஆத்மா. எனக்கு கற்பிப்பவர் யார் என்ற நினைவில் குஷியாக இருக்கின்ற ஆத்மா. நான் இறை தந்தையின் மாணவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் எனது நடத்தையை மிகவும் ராயலாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்கு தகுதியுடையவனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா.
நான் தந்தையின் மூலமாக தகுதியுடையவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக சாந்திதாமம் சுகதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக திறமையானவனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சிவத்தந்தையின் பெயரை புகழடைய செய்கின்ற ஆத்மா. நான் இப்போது முன்னேறி சென்று கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் என்னுடைய பாக்கியத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் பல மடங்கு பாக்கியசாலி ஆத்மா. நான் சங்கமயுகத்தில் தந்தையின் மூலமாக சதா ஆரோக்கியமாக செல்வம் நிறைந்தவனாக மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான திரிமூர்த்தி வரதானத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா. அவநம்பிக்கை என்ற சிதையில் அமர்ந்துள்ள ஆத்மாக்களுக்கு மறுபிறவி எடுத்தவராக ஆக்குகின்ற ஆத்மா. நான் புது வாழ்க்கையின் தானம் கொடுக்கின்ற ஆத்மா. நான் தேக அபிமானத்தின் துர்நாற்றத்தை நீக்கிவிடுகின்ற ஆத்மா. நான் என் நடத்தையை கம்பீரமானதாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் புனிதத்திலும் புனிதமானவர் ஆவதற்கான முழுமையான முயற்சி செய்கின்ற ஆத்மா.
அவநம்பிக்கை என்ற சிதை மீது அமர்ந்துள்ள ஆத்மாக்களுக்கு புது வாழ்வின் தானம் கொடுக்கக்கூடிய திருமூர்த்தி பிராப்திகளால் நிறைந்த ஆத்மா. நான் விடுபட்டவனாகி மற்றும் அதிகாரியாகி கர்மத்தில் வந்து பந்தன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையினால் நிரப்பிக்கொண்டு ஒவ்வொரு ஸ்வமானத்தையும் நான் காரியத்திற்கு ஏற்ப பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி. நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.